மேச ராசி உள்ள பெண்களுடைய தன்மை. நம்பர் 1 ராசி ஸ்தர ராசி, நெருப்பு ராசி. உங்க மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். முருகக் கடவுளுடைய அனுகிரகம் பிறந்தவங்க. வீடு, நிலம், சொத்து, சுகங்கள்லாம் இந்த மேசராசி பெண்களுக்கு பொதுவாகவே உண்டு. மேசராசியில 3 நட்சத்திர பாதங்கள் பலமாவே இருக்கு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான், பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அப்ப ஞானக்காரகன் இருக்காரு, கலத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருக்காரு, சிவபெருமான் சொல்லக்கூடிய சூரிய பகவான் இருக்குது. நீங்க ஆணா பிறக்க வேண்டிய ஜாதகம் பொண்ணா பிறந்துட்டீங்க. இந்த முதுகுத்தண்டு உங்களுக்கு பலம் வாய்ந்தது, பல்லு நாடி நரம்பெல்லாம் பலன் வாய்ந்தது உங்க ஜாதகத்துக்கு. மேச ராசியில உள்ள பெண்கள் பொதுவாகவே மேசராசிக்கு அதிபதி செவ்வாயா இருக்கிறனால கோபக்காரங்க நீங்க, குணமுள்ள கோபக்காரங்க. இன்னும் சொல்ல போனா தைரியம் நிறைஞ்சவங்க, பக்குவமா இருக்கக்கூடிய தன்மைலாம் உங்களுக்கு தான் உண்டு. அழகுலையும் சிறந்திருப்பீங்க, அறிவிலையும் சிறந்திருப்பீங்க, படிச்ச பண்புள்ள அரசாளக்கூடிய தருணமும் உங்க ஜாதகத்துல உண்டு. ஆனா நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா 25 வயசுக்குள்ள உங்க வாழ்க்கை உங்களுக்கு கல்யாணமே ஆயிடும். சுகபோகமான ஒரு கல்யாணம் கூட நடந்துட்டு போயிடும். சிறு வயசுலேயே கூட உங்களுக்கு கல்யாணங்கள் நடந்துட்டு போயிடும். ஆனா ஏமாறுவீங்க. ஏமாற்றாம வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு போனீங்கன்னா உங்க வாழ்க்கை உச்ச நிலை. ஒரு டாக்டரா வரலாம். சின்ன வயசுல இருந்தே கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய ஒரு தருணங்கள் வரலாம். நாடும் ஆளலாம், வீடையும் ஆளக்கூடிய அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான வாழ்க்கை இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இப்படி ஏசி காத்துக்குள்ள இருந்து நின்று வேலை பார்க்கக்கூடிய தருணமும் உங்க ஜாதகத்துல உண்டு. ஆனா மேச ராசியில உள்ள பெண்கள் தான் பாவம். ஏன் பாவம் கேட்டீங்கன்னா 25 வயசுக்குள்ளேயே ஆசை சொல்லக்கூடிய காதல் சொல்லக்கூடிய நோயில நீங்க மாட்டிக்குவீங்க. உங்க வாழ்க்கையே கோழி முட்டையாயிடும். தாயி தகப்பனை மீறி இந்த காதல் சொல்லக்கூடிய நோயில மாட்டிக்கிட்டீங்கன்னா சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிடுவீங்க. சீக்கிரமும் குழந்தை பெற்றுருவீங்க. அந்த குழந்தைய வளர்த்து வாலிபமாக்குறதுக்குள்ள உங்க வயசும் ஆயிடும். அதே போல மேசராசியில உள்ள பெண்கள் 25 27 வயசு வரைக்கும் உங்க குடும்பத்துல சந்தோஷமா வாழுங்குவீங்க.